இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் சமய முன்னோடிகள். 2013லேருந்து 2024 வரைக்கும் இருக்கிற tnpsc questions தான் பார்க்க போறோம். ஸோ அப்கமிங் group2 எக்ஸாமுக்கு இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா 13 இயர்ஸ் கொஷின் பேப்பர்ஸ் ஒரே வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க கொஷினுக்கு போகலாம். வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். ஆதிசங்கரர் இவரை திராவிட சிசு என்றார். விடை ஆப்ஷன் சி திருஞான சம்பந்தர். தம்மை நாயகியாக கற்பனை செய்து நாரையை தூதுவிட்ட ஆழ்வார் யார்? விடை ஆப்ஷன் ஏ பொய்கை ஆழ்வார். சீரா புராணத்தில் தீர்க்க தரிசனத்தை கூறுவது எது? விடை ஆப்ஷன் ஏ நுபுவத்து காண்டம். திருமங்கையாழ்வார் சொல்லணியில் அமைத்து பாடிய நூல் எது? விடை ஆப்ஷன் பி திருவழுக்கூற்றிருக்கை. பாவை நூல்களில் காலத்தால் முற்பட்டதாக கருதப்படும் நூல் எது? விடை ஆப்ஷன் சி திருவெம்பாவை. தேம்பாவணி நூலில் உள்ள படலங்களின் எண்ணிக்கை யாது? விடை ஆப்ஷன் டி 36 படலங்கள். அழுது அடி அடைந்த அன்பர் என குறிப்பிடப் பெறுபவர் யார்? விடை ஆப்ஷன் பி மாணிக்கவாசகர். அழுது அடி அடைந்த அன்பர் என்னும் தொடர் யாரை குறிக்கிறது? விடை ஆப்ஷன் டி மாணிக்கவாசகர். இதே கொஸ்டின் தான் லாஸ்டா பார்த்தோம். அது 2016ல கேட்டது. இது 2013 group2ல கேட்டது. ஆப்ஷன்ஸ் மட்டும்தான் மாறி இருக்கு. ஸோ ரிப்பீட்டட் கொஸ்டினை ஞாபகம் வச்சுக்கோங்க. சுந்தரர் இறைவனால் ஆட்கொள்ளப்பட்ட இடம் எது? விடை ஆப்ஷன் பி திருவெண்ணெய்நல்லூர். மாணிக்கவாசகர் எந்த பாண்டிய மன்னரிடம் பணியாற்றினார்? விடை ஆப்ஷன் சி அரிமர்த்தன பாண்டியன். பெரிய புராணத்தில் யாருடைய வரலாறு மிக விரிவாக விளக்கப்பட்டுள்ளது? விடை ஆப்ஷன் பி திருஞான சம்பந்தர். சிவபெருமான் திருக்கோவிலின் எதிரே உள்ள அருக்கால் பீடத்தில் இருந்து வடமொழி தென்மொழி புலவர் போற்ற அரங்கேறிய நூல் எது?
விடை ஆப்ஷன் பி திருவிளையாடற் புராணம். மானுடப் பிறப்பினுள் மாதா உதர்த்து ஈனமில் கிருமி செருவினில் பிழைத்தும் என்ற உயிரியல் தொழில்நுட்பத்தை அறிவுறுத்தும் நூல் எது? விடை ஆப்ஷன் பி திருவாசகம். விடை தேர்க. அகராதி என்னும் சொல் முதன் முதலாக இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை ஆப்ஷன் பி திருமந்திரம். பொறுத்துக கொடுத்திருக்காங்க. திருக்கோவையார், திருப்பாவை, கலிங்கத்து பரணி, பெரிய புராணம். விடை பார்க்கலாம். விடை ஆப்ஷன் பி, அதாவது திருக்கோவையார் மாணிக்கவாசகர், திருப்பாவை ஆண்டாள், கலிங்கத்து பரணி ஜெயங்கொண்டார், பெரிய புராணம் சேக்கிழார்.
உயிர் இரக்கமே பேரின்ப வீட்டின் திறவுகோல் என்று கூறியவர் யார்?
விடை ஆப்ஷன் ஏ ராமலிங்க அடிகளார். தற்குற்றம் வருவது ஒரான் புனைமலர்ச் சார்பால் அன்றி அற்குற்ற குழற்கு நாற்றம் இல்லையே என்றான் ஐயன். இதில் அல்கு என்பதன் பொருள் யாது? விடை ஆப்ஷன் பி இருள். பில்கிரிம்ஸ் புரோகிரஸ் என்னும் நூலினை தழுவி எழுதிய தமிழ் நூல் எது? விடை ஆப்ஷன் டி இரட்சணிய யாத்ரிகம். வடமொழியில் முகுந்த மாலை என்னும் நூலை இயற்றியவர் யார்? விடை ஆப்ஷன் சி குலசேகர ஆழ்வார். திருநாவுக்கரசரை குறிப்பிடாத பெயர் எது? விடை ஆப்ஷன் சி தம்பிரான் தோழர். மற்றபடி option A, B and D எல்லாமே திருநாவுக்கரசரை குறிப்பிடப்படும் பெயராகும். திருவாசகம் யாரால் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டது? விடை option B G U Pope. So ஏற்கனவே ஜியு போப் பற்றி முக்கியமான வினாவிடைகள் கொடுத்துருக்கேன். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. பார்க்காதவங்க செக் பண்ணிக்கோங்க. அழுது அடி அடைந்த அன்பர் என குறிப்பிட பெறுபவர் யார்? ஸோ இந்த கொஷினுக்கு உங்கள் எல்லாருக்குமே இப்போ ஆன்சர் தெரியும். ஏற்கனவே 2 டைம்ஸ் பார்த்துட்டோம். 2013 அண்ட் 2016 கேட்டிருக்காங்க. இது வந்து 2014. ஸோ விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி மாணிக்க வாசகர்.
மாணிக்கவாசகர் கட்டிய கோவில் எங்குள்ளது?
விடை ஆப்ஷன் பி திருப்பெருந்துறை.
திருக்கோட்டியூர் நம்பியால் எம்பெருமானார் என்று அழைக்கப்பட்டவர் யார்? விடை ஆப்ஷன் பி ராமானுஜர். பாந்தல், உரகம், பன்னகம், பனி என்னும் சொற்களின் பொருள் டேஷ் என்பதாகும். விடை ஆப்ஷன் டி பாம்பு. தொண்டர் சீர் பரவுவார் என்று போற்றப்படுபவர் யார்? விடை ஆப்ஷன் சி சேக்கிழார்.
பொருந்தா இணையை கண்டறிக. வழிபாட்டு பாடல்கள் ஆசிரியர் கொடுத்திருக்காங்க. விடை பார்க்கலாம்.
விடை ஆப்ஷன் சி புத்தபிரான், நீலகேசி. இதுதான் பொருந்தாத இணை. புத்தபிரான் பார்த்தீங்கன்னா சீத்தலை சாத்தனார் தான் வரும். ஏன்னா சீத்தலை சாத்தனார் இயற்றிய மணிமேகலை புத்த சமயம் காப்பியம். யோக சமாதி உகந்தவர் சித்தரே என்று கூறியவர் யார்? இந்த இயர் 2024 group 4ல கேட்ட கேள்வி. விடை பார்க்கலாம். விடை ஆப்ஷன் பி திருமூலர். திருவிளையாடல் புராணம் பற்றிய கீழ்காணும் கூற்றுகளில் சரியானவை எவை? ஸோ 4 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இதுல சரியானது எதுன்னு கேட்குறாங்க. விடை பார்ப்போம். விடை ஆப்ஷன் பி 2 மற்றும் 3 சரியானவை. அதாவது திருவிளையாடல் புராணத்தை பாடிய பரஞ்சோதி முனிவர் வடமொழியையும் தமிழையும் நன்கு கற்றுணர்ந்த சான்றோர். மூன்றாவது பாயிண்ட், திருவிளையாடல் புராணம் மதுரை காண்டம், கூடல் காண்டம், திருவாலவாய் காண்டம் என்னும் 3 பிரிவுகளை கொண்டது. நபிகள் நாயகத்தின் திருவாழ்வு முழுமையும் பாடி முடித்தவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ பனு அகமது மரக்காயர். பட்டியல் ஒன்றுடன் பட்டியல் இரண்டை பொருத்தி பட்டியல்களுக்கு கீழே உள்ள தொகுப்பிலிருந்து சரியான விடையினை தெரிவு செய்க. இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா 2015 அண்ட் 2017 கேட்டிருக்காங்க. உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் தான் மாற்றி கொடுத்துருப்பாங்க. ஸோ விடை பார்ப்போம். விடை ஆப்ஷன் ஏ, அதாவது மாணிக்க வாசகர் திருக்கோவை, ஆண்டாள் நாச்சியார் திருமொழி, சுந்தரர் திருத்தொண்டத்தொகை, திருநாவுக்கரசர் தாண்டகவேந்தர். எக்ஸ்ட்ரா சில பாயிண்ட்ஸ் பார்க்கலாம். திருக்கோவை இயற்றியவர் மாணிக்க வாசகர், நாச்சியார் திருமொழி இயற்றியவர் ஆண்டாள், திருத்தொண்டத்தொகை இயற்றியவர் சுந்தரர், தாண்டக வேந்தர் எனப்படுபவர் திருநாவுக்கரசர். அதே மாதிரி திருநாவுக்கரசருடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா மருள் நீக்கியார். அவருடைய சொந்த ஊர் திருவாமூர். இறைவனடி சேர்ந்த இடம் பார்த்தீங்கன்னா திருப்புகலூர். இயற்றிய நூல்கள் 4, 5, 6ஆம் திருமுறைகள். வேறு பெயர்கள் பார்த்தீங்கன்னா அப்பர், வாகீசர், ஆளுடைய அரசு, தர்மசேனர், தாண்டக வேந்தர், சைவ உலகின் செஞ்ஞாயிறு. அடுத்தது சுந்தரர். அவருடைய இயற்பெயர் நம்பி ஆரூரர். இயற்றிய நூல்கள் திருத்தொண்ட தொகை, ஏழாம் திருமுறை, திருப்பாட்டு. மாணிக்க வாசகருடைய ஊர் பார்த்தீங்கன்னா திருவாதவூர். இயற்றிய நூல்கள் திருவாசகம், திருக்கோவை. நூல்களை நூலாசிரியர் பெயர்களோடு பொருத்தி உரிய விடையை தேர்ந்தெடுங்கன்னு கொடுத்திருக்காங்க. நூலாசிரியர் கொடுத்திருக்காங்க. விடை பார்ப்போம். விடை ஆப்ஷன் டி, அதாவது பெருமாள் திருமொழி குலசேகர ஆழ்வார், திருத்தொண்ட தொகை சுந்தரர், அற்புத திருவந்தாதி காரைக்கால் அம்மையார், நாச்சியார் திருமொழி ஆண்டாள். ஸோ அது ரிலேட்டடான எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் பார்ப்போம். பெருமாள் திருமொழி பாடியவர் குலசேகர ஆழ்வார். இதில் 105 பாடல்கள் உள்ளன. இது 4000 திவ்ய பிரபந்தத்தின் ஒரு பகுதியாகும். திருத்தொண்ட தொகை பாடியவர் சுந்தரர், ஏற்கனவே பார்த்தோம். இது ஏழாம் திருமுறையில் உள்ள ஒரு நூலாகும். அற்புத திருவந்தாதி பாடியவர் காரைக்கால் அம்மையார். இதில் 10 பாடல்கள் உள்ளன. இது 11ஆம் திருமுறையில் உள்ள ஒரு நூலாகும். நாச்சியார் திருமொழி பாடியவர் ஆண்டாள். இதில் 143 பாடல்கள் உள்ளன. இது 4000 திவ்ய பிரபந்தத்தின் ஒரு பகுதியாகும். கீழ்காணும் கூற்றுகளில் பொருத்தமற்றதை குறிப்பிடுகன்னு கொடுத்திருக்காங்க. விடை பார்க்கலாம். விடை ஆப்ஷன் டி, அரபு சொற்கள், அரபு பெயர்கள் எஞ்ஞான்றும் இடம்பெறாமல் சீறாப்புராணத்தினை நற்றமிழால் யாத்த திறம் போற்றுதற்குரியது. சரியான விடையை தெரிவு செய்க. கிறிஸ்தவ கம்பர் என புகழ் பெறுபவர் யார்? விடை ஆப்ஷன் டி, ஹென்றி ஆல்பர்ட் கிருஷ்ணனார். HA Krishnapillai பத்தி அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் பார்க்கலாம். ஊர் பார்த்தீங்கன்னா கரையிருப்பு. பிறந்த நாள் 23 ஏப்ரல் 1827. தந்தை சங்கர நாராயணர், அன்னை தெய்வநாயகி அம்மாள். சிறப்பு பெயர் கிறிஸ்தவ கம்பர். இவர் இயற்றிய நூல்கள் பார்த்தீங்கன்னா ரட்சண்ய யாத்ரிகம், ரட்சண்ய சமய நிர்ணயம், ரட்சண்ய மனோகரம், ரட்சண்ய குரல். மறைவு 3 பிப்ரவரி 1900. சாயர்புரம் பள்ளியில் தமிழ் ஆசிரியராக பணியாற்றினார். போப் திருவாசகத்தை எந்த மொழியில் மொழிபெயர்த்தார்?
விடை ஆப்ஷன் சி ஆங்கிலம். சின்ன சீரா என்ற நூலை எழுதியவர் யார்? விடை பனு அகமது மரைக்காயர். பொறுத்துக கொடுத்திருக்காங்க. விடை பார்ப்போம். விடை ஆப்ஷன் டி மருமக்கள் வழிமான்மியம். கவிமணி, தமிழ் சோலை, திருவிகா, இரட்சணிய குரல், HA. Krishnanar, Thenmalai, Suratha. பட்டியல் 1இல் உள்ள செய்யுள் தொடர்களை பட்டியல் 2இல் உள்ள புலவர்களோடு பொருத்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொகுப்பிலிருந்து உரிய விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. உடம்பார் அழியின் உயிரார் அழிவர். திருமூலர். மீதூண் விரும்பேல். ஔவையார். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. சீத்தலை சாத்தனார். நீரின்றி அமையாது உலகம். திருவள்ளுவர். ஒன்று கொலாம் என்னும் திருப்பதிகம் பாடியவர் யார்? விடை ஆப்ஷன் பி திருநாவுக்கரசர். மூலன் என்னும் இயற்பெயர் உடையவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ திருமூலர். சீராபுராணத்தை இயற்றியவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ உமறு புலவர். குலசேகர ஆழ்வார் இயற்றிய நூல் எது? விடை ஆப்ஷன் பி நாலாயிர திவ்ய பிரபந்தம். விடை தேர்க. அகராதி என்னும் சொல் முதன் முதலாக இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை ஆப்ஷன் பி திருமந்திரம். திருஞான சம்பந்தருக்கு தொடர்பில்லாத தொடரை தேர்ந்தெடுக. விடை ஆப்ஷன் டி அப்பூதி அடிகளின் மூத்த மகளை உயிர் பெற செய்தார். கல்லை சேர்த்து கட்டி கடலில் எறிந்தபோது கல்லினை தெப்பமாக கொண்டு கரையேறியவர் யார்? விடை ஆப்ஷன் டி அப்பர். பொருந்தாத இணையை கண்டறிக. விடை ஆப்ஷன் சி கோதில் பசு. உமறு புலவர் பாடிய முதுமொழி மாலை என்ற நூலில் உள்ள பாக்கள் எத்தனை?
விடை ஆப்ஷன் சி 80 பாக்கள். தோடுடைய செவியன் விடமுண்ட கண்டன் என்ற தொடரால் குறிப்பிடப்படுபவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ உமையொரு பாகனாம் சிவபெருமான். கீ பாயிண்ட்ஸ் பார்க்கலாம். தோடுடைய செவியன் விடமுண்ட கண்டன் என்ற தொடரால் குறிக்கப்படுபவர் உமையொரு பாகனாம் சிவபெருமான். இவ்வரிகள் முதலாம் திருமுறையில் இடம்பெற்றுள்ளது. இதனை பாடியவர் திருஞான சம்பந்தர். திருஞான சம்பந்தருடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா ஆளுடைய பிள்ளை. ஊர் சீர்காழி. இயற்றிய நூல்கள் பார்த்தீங்கன்னா முதல் 3 திருமுறைகள். இறைவனடி சேர்ந்த இடம் பார்த்தீங்கன்னா பெருமண நல்லூர். திருமறைக்காடு மூடிய கோவில் கதவை பாடி திறக்க செய்தவர் திருஞான சம்பந்தர். சீரா புராணத்தை இயற்றியவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ உமறு புலவர். உமறு புலவர் பத்தி அடிஷ்னலா இன்ஃபர்மேஷன் பார்க்கலாம். பிறப்பு 1642, ஊர் தூத்துக்குடி, பெற்றோர் சேகு முதலியார் என அழைக்கப்பட்ட சேகு முகமது அலியார். ஆசிரியர் பார்த்தீங்கன்னா கடிகை முத்து புலவர். தன் ஆசிரியருக்கு பின் உமறு புலவர் ஏட்டையபுரம் மன்னனின் அவை புலவராக பணிபுரிந்தார். ஆதரித்தவர்கள் பார்த்தீங்கன்னா வள்ளல் சீதக்காதி, அபுல் காசிம் மரைக்காயர். வள்ளல் சீதக்காதி வேண்டுகோளால் உமறு புலவர் சீரா புராணம் இயற்றினார். ஆனால் அவர் காவியத்தை முடிப்பதற்குள் வள்ளல் சீதக்காதி இறந்து விட்டார். எனினும் வள்ளல் சீதக்காதியின் பெருமையை பின்வருமாறு உமறு புலவர் செத்தும் கொடுத்தான் சீதக்காதி என குறிப்பிடுகிறார். சீரா புராணம் இக்காப்பியம் 2 பாகங்களாக அமைந்துள்ளது. முதல் பாகத்தில் 44 படலங்களும் இரண்டாம் பாகத்தில் 47 பக்கங்களும் உள்ளன. மேலும் முதல் பாகத்தில் 3 காண்டங்களை கொண்டுள்ளது. அவை விலாதத்து காண்டம், நுபுவத்து காண்டம், ஹிஜ்ரத்து காண்டம். 51வது கேள்வி பார்ப்போம். குலசேகர ஆழ்வார் இயற்றிய நூல் எது? விடை ஆப்ஷன் ஏ நந்தி கலம்பகம். தேம்பாவணி எத்தனை காண்டங்களை உடையது? விடை ஆப்ஷன் பி 3. தமிழ் 3000 எனப்படும் நூல் எது? விடை ஆப்ஷன் சி திருமந்திரம்.
பட்டியல் 1ஐ பட்டியல் 2உடன் பொருத்தி விடை எழுதுக. விடை ஆப்ஷன் ஏ, அதாவது திருஞான சம்பந்தர் சீர்காழி, திருநாவுக்கரசர் திருவாமூர், சுந்தரர் திருவெண்ணை, மாணிக்கவாசகர் திருவாதூர். கிறிஸ்தவ கம்பர் என அழைக்கப்படுபவர் யார்? விடை ஆப்ஷன் சி HA Krishnanar. இதே கொஸ்டின் ஏற்கனவே பார்த்திருக்கோம். ஸோ ரிப்பீட்டட் கொஸ்டின் ஞாபகம் வச்சுக்கோங்க. திருநாவுக்கரசர் பிறந்த ஊர் எது? விடை ஆப்ஷன் பி திருவாமூர். கடிகை முத்து புலவரின் மாணவர் யார்? விடை ஆப்ஷன் பி உமறு புலவர். குலசேகர ஆழ்வார் பாடல் டேஷ் தொகுப்பில் உள்ளது. விடை ஆப்ஷன் டி முதலாயிரம் தொகுப்பில் உள்ளது. திவ்ய பிரபந்தத்திற்கு உரை வழங்கியவர் யார்? விடை ஆப்ஷன் டி பெரிவாச்சான் பிள்ளை. ஆதி சித்தராக கருதப்படுபவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ திருமூலர். மாணிக்கவாசகர் வரலாறும் கால ஆராய்ச்சியும் என்ற ஆராய்ச்சி நூலை எழுதியவர் யார்? விடை ஆப்ஷன் பி மறைமலை அடிகள். உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம் எது? விடை ஆப்ஷன் ஏ பெரிய புராணம். பெரிய புராணம் பத்தி மேற்கோள் அண்ட் அதை பத்தின செய்திகள், முக்கியமான கொஸ்டின்ஸ், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எல்லாமே ஒரே வீடியோல கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அடியாருக்கு உணவளித்தலை சிவநெறி எவ்வாறு குறிப்பிடுகின்றது? விடை ஆப்ஷன் பி மகேஸ்வர பூசை. பெருஞ்சூளையினால் ஆட்கொள்ள அடைத்துய்ந்த தெருளும் உணர்வில்லாத சிறுமையேன் யான் என்றார். இவ்வடிகள் யாரை குறிப்பிடுகிறது? விடை ஆப்ஷன் டி நாவுக்கரசர். பொருளறிந்து பொறுத்துக கொடுத்திருக்காங்க. விடை பார்ப்போம். விடை ஆப்ஷன் டி, அதாவது ஒல்லை விரைவு, ஈறு எல்லை, மேதி எருமை, அங்கணர் சிவன்.
மனோன்மணியத்தை இயற்றியவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ சுந்தரம் பிள்ளை. யான் பெற்ற இன்பம் பெறுக இவ்வையகம் என்று பாடியவர் யார்? விடை ஆப்ஷன் பி திருமூலர். ஆதி சித்தராக கருதப்படுபவர் யார்? ஏற்கனவே இந்த கொஸ்டின் பார்த்தோம். விடை ஆப்ஷன் ஏ திருமூலர். கிறிஸ்தவ கம்பர் என அழைக்கப்படுபவர் யார்? ரிப்பீட்டட் கொஸ்டின் இதுவும். Option C H A. Krishnanar.
Uttarakandam எழுதியவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ ஒட்டக்கூத்தர். கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி யார்? இந்த கேள்வி இந்த இயர் 2024 குரூப் 4ல கேட்ட கேள்வி. விடை பார்க்கலாம். விடை ஆப்ஷன் பி யோவான். ஸோ இன்னைக்கு பார்த்த ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நெக்ஸ்ட் அப்கமிங் வீடியோவில் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸாகவே பார்ப்போம். ஏன்னா ரிவைஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.